வணக்கம். டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் தரமான சிகிச்சை மற்றும் நிலவேம்பு குடிநீர் வழங்க சுகாதாரத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் ஆணைமேரி சோர்னா தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் காய்ச்சல் பாதிப்பு வராமல் தடுப்பதற்காக அனைத்து துறைகளுக்கு இடையான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆணைமேரி சொர்ணா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காய்ச்சல் பாதிப்பு வராமல் தடுப்பதற்காக எடுக்கப்பட வேண்டிய முக்கிய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் அனைத்து குடிநீர் தொட்டிகளை கண்காணித்து குறை இருப்பின் சுகாதார பணியாளர்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அனைத்து கிராம பஞ்சாயத்துகளிலும் பொது சுகாதாரத்துறையுடன் சேர்ந்து தூய்மை பணி மேற்கொள்ள வேண்டும். காய்ச்சல் தடுப்பு முகாமும் நடத்தப்பட்டு அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட வேண்டும். பொதுமக்கள் காய்ச்சல் கண்டவுடன் அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சென்று முறையான சிகிச்சை பெற வேண்டும். அரியலூர் மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் காய்ச்சலால் வரும் நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சை மற்றும் நிலவேம்பு குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல் அதிகம் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மருத்துவ முகாம், நிலவேம்பு குடிநீர், கொசு ஒழிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் கிராமங்களில் மழைநீர் தேங்காமல் இருக்க உள்ளாட்சி ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவி.
லேபுக்கு வந்து அனுப்பிடுறோம் மேம். சாம்பிள் எடுத்து நம்ம பப்ளிக் ஹெல்த் லேபுக்கு வந்து சென்ட்ரல் அங்கே போயிடுச்சு. நம்ம ஜிஹெச் வச்சிருந்தோம். இப்போ அங்கே போயிட்டு அங்கே டெஸ்ட் போகிறதுக்கு வரணும். மூணு இடத்துல டெஸ்டிங் சென்டர் இருக்கு நமக்கு அரியலூர்ல. பேனர்ல தான் ஒர்க் பண்ணிடுறது மேம்.